இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள் நான் இப்போ ஒரு வரலாற்றில் இருக்கிற உதாரணங்களை காட்டிதான் ஒதுக்கீடுகள் தான் வலமையாக பெருமளவாக பாரிய அபிவிருத்தி திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட காசு முழுமையாக பயன்படுத்தப்பட்டது இலங்கையிலே வரலாறு அந்த வகையில் இன்று இந்த இலங்கை அரசாங்கம் தன்னுடைய வரவு செலவு திட்டத்திலே இத்தனை ஆயிரம் பில்லியன் நாங்கள் இது கொடுக்கிறோம் இத்தனை ஆயிரம் மில்லியன் நாங்கள் இது கொடுக்கிறோம் என்று சொன்னாலும் கூட வருடம் உறுதி வரும் பொழுது எங்களுக்கு தெரிய வரும் இந்த சொல்ற ஒதுக்கீடு எதுவுமே இவங்களால முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாது அதுக்கு பல காரணங்கள் இருக்கு உதாரணமாக சொல்ல போனால் இன்று வட மாகாணத்திலே வீதி அபிவிருத்திக்கு எத்தனையோ பில்லியன் அஞ்சு பில்லியனோ இதை ஒதுக்கி சொல்றார்கள் ஆனால் வருடம் உறுதி எடுத்து பார்த்தால் பொதுவாக கடந்த காலத்திலே இவ்வாறாக ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கப்பட தான் முலத்தீவு மாவட்டத்திலே ஒரு பாலம் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிகரன் அவர்கள் ஜனாதிபதியை காலமாக தேவைப்பட்ட ஒரு விடயம் ஆனால் அதனுடைய பெருமதி ஒரு பில்லியன் ரூபா அதனைத் தொடர்ந்து யாழ் ஏதோ நூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது என்பிபி அரசாங்கத்துக்கு வடமாகாண மக்கள் வாக்களித்ததை பார்த்தால் நான் நினைத்து நான் ஐயாயிரம் பில்லியன் அப்படி என்று சொன்னால் எக்கச்சக்கமான காசு வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்படும் என்று ஆனால் மொத்த பட்ஜெட் மொத்த பட்ஜெட்ல இருக்கும் செலவுகள்லே மொத்த பட்ஜெட்ல இருக்கும் செலவை பார்த்தோம் என்று சொன்னால் ஏழு ரெண்டு ஏழாயிரத்தி இருநூறு மில்லியன் ஏழாயிரத்தி இருநூறு மில்லியன் வெறும் ஆறு மில்லியன் தான் ஒதுக்கப்பட்டிருக்கு வரலாற்றுலே ஒரு பெரிய மாற்றம் தென்னிலங்கை கட்சிக்கு இத்தனை ஆயிரம் மக்கள் வாக்களித்திருக்கிறாள் அதுக்கு இந்த அரசாங்கம் வழங்குகிறது அவ்வளவு தான் வடமாகாணம் என்றாலும் ஓரளவு பரவாயில்ல நான் நேற்று தினம் ரெண்டு நாட்களுக்கு முன்பு முன்புள்ளி ஒரு ஒன்றை பார்த்திருந்தேன் கிழக்கு மாகாணத்திலே வாக்களித்தார்கள் கிழக்கு மாகாணத்திலும் வாக்களித்தார்கள் ஒரு சகோதரர் எடுத்து எழுதியிருக்கிறார் கிழக்கு மாகாணத்திலே என்பிபி வாக்களித்த இஸ்லாமிய மக்களுக்காவது ஆதம்பாவா எம்பி கிடைச்சிருக்கிறார் ஆனா தமிழ் மக்களுக்கு ஒன்றுமே இல்லை கிழக்கு மாகாணத்திலிருந்து வாக்களித்த முஸ்லிம் மக்களுக்காவது பட்டியலூடாக ஆதம்பாவா எம்பியை வழங்கியிருக்கிறீங்க கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு வழங்குறது எதுண்டு எங்களுக்கு பார்த்தால் தெரியாது அந்த வகையிலே கிழக்கு மாகாணத்து மக்களுக்கு நாங்கள் சொல்றது இதெல்லாம் இதெல்லாம் ஒதுக்கீடுகள் பட்ஜெட்ல இருக்கும் ஆனா நடைமுறையிலே வராது இதெல்லாம் இதை விட அதிக ஒதுக்கீடு நல்லாட்சி கால பகுதியிலே காம்பேரிய திட்டத்தினூடாக எத்தனையோ கோடிக்கணக்கான ஒதுக்கீடு செய்யப்பட்டது ஆனால் இந்த என்பிபி அரசாங்கம் இனத்திலே வைத்திருக்க வேண்டும் இந்த ஐந்து பில்லியன் ஆறு பில்லியன் ரூபாய் காசை ஒதுக்கி நீங்கள் வடக்கு வடக்கு மக்களை நீங்கள் தொடர்ச்சியாக ஏமாற்ற முடியும் என்று மட்டும் நீங்கள் நினைக்காதுங்க வடக்கிலே பல பிரச்சனை இருக்கின்றது வடக்கு மக்கள் தொடர்ச்சியாக இன்றைய நான் நினைக்கிறேன் காணாமக்கப்பட்ட போராட்டம் மிக நீண்ட காலமாக நடத்தும் போராட்டம் உலகத்தில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் நாட்களை தாண்டி இன்று வரைக்கும் நடக்குது அந்த விடயத்துக்கு இதுவரைக்கும் என்பி பி அரசாங்கத்தால் ஒரு முன்மொழிவு கூட முன்வைக்க முடியாம போயிருக்கின்றது மன்னிக்கவனும் எங்களுடைய அரசியல் கைதிகள் உங்களுடைய எங்களுடைய சொல்றார் இந்த நாட்டிலே அரசியல் கைதிகள் எவருமே இல்லை என்னிடம் கேட்கிறார் பட்டியலை தர சொல்லி நான் நீதி அமைச்சரா அவர் நீதி அமைச்சரா அதனைத் தொடர்ந்து எங்களுடைய இந்த பிரதேசத்திலே கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும் தோண்டப்பட்ட நினைக்க கூடாது அபிவிருத்திகள் செய்து இந்த இப்படியான விடயங்களை செய்து நீங்கள் மக்களை கவரலாம் என்று அப்படி பார்த்தால் மஹிந்த ராஜபக்ச அபிவிருத்தி செய்தவர் இந்த முறை உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறார்கள் நீங்கள் உங்களுடைய செயல்பாடை பார்க்கும் பொழுது ஒரு புதிய அரசா ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வராவிட்டால் இந்த நாட்டிலே நிரந்தரமான இந்த மக்களுடைய பிரச்சனைக்காரர் தீர்வு காண முடியாது இதோ ஒரு நிரந்தரமான ஆதரவாக நீங்க நினைத்து விடாதீங்க உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உங்களுக்கு இந்த இந்த வரவு செலவு திட்டத்திலே கூட சில விடயங்களை நீங்கள் தமிழ் மக்களுடைய சார்பிலே குறிப்பிடாம விட்டதுக்கு மக்கள் சரியான அளிப்பார்கள் இது வடமானத்தை யோசிக்க எங்களுடைய மக்கள் யோசிக்க மாட்டார்கள் எங்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு அதிகார பயிர்வின் ஊடாக நாங்கள் எங்களை ஆளக்கூடிய வகையான ஒரு நிர்வாக கட்டமைப்பில் ஊடாக மட்டும்தான் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியாது மாகாண சபையை கூட நீங்கள் உடனடியாக நீங்கள் தேர்தலை நடத்துங்கள் உள்ளூராட்சி நடத்துற அதே விபத்துடன் நடத்துங்கள் என்ன காரணம் ஏன் பின்னடிக்கிறீர்கள் இந்த நாட்டிலே ஜனாதிபதி உடனடியாக ஒரு புதிய அரசியலமைப்பில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் புதிய அரசியலமைப்பை கொண்டு வரலாம் அதை பற்றி பேச்சு பொருளாதாரத்தை செய்யலாம் என்று சொல்றார்கள் அதை ஒத்தி வைக்கும் வரைக்கும் இந்த பொருளாதாரத்தை நீங்கள் கட்டியிருப்ப முடியாது அதை மனதிலே பதிச்சு வைத்துக் கொள்ளுங்கள் கௌரவ அவருடைய உரையிலே இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபா பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு ஒதுக்கணும் என்று சொல்லியிருக்கிறார்கள் நீங்க ஒன்றுமே ஒதுக்கவில்லை நேற்று நீங்கள் நீங்கள் மூலம் மூலம் அமைத்து தாங்கள் பால் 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 ஐநூறு கறக்கிற மாட நிலைமையிலே தான் தமிழ் மக்கள் மேலாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ஒதுக்க தேவை அதுக்கு மேலதையும் அவர் சொல்லியிருக்காரு பிம்சவிய பிம்சவிய திட்டத்தின் கீழே காணிகளுக்கு ஒப்பம் வழங்க போறாராம் முதலாவது வடக்கு முடிவடைந்த ஒரு விடயம் காணிகள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரைவு படத்துக்கு அமைவாக எல்லப்படுத்தி ஒரு ரிப்போர்ட் தயார் நிலையா இருக்கு அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் அமுல்படுத்தினாலே இல்லாடி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரைவு போனாலே இந்த நாட்டில எண்பத்தி மூன்று எண்பத்தி ஐந்து நாட்டிலே வடகு கிழக்குல இருக்கிற மக்களுக்கு பிபிசாவி எல்லாம் தேவை எங்களுடைய மக்கள் தங்களுடைய சொந்தமான காணிக்கல போலாம் ராணுவ முகாம்கள் அடையாளப்படுத்தப்பட்ட ராணுவ முகாம்களை அகற்றதை பற்றி ஐந்து ஆறு மாதங்கள் ஆகிவிட்டு ஜனாதிபதியாக வந்தோடனே ஒரு ஏழு ஏக்கர் காணியை விட்டார் அவ்வளவுதான் காணி விடுவிப்புக்கு எல்லாம் வேணுமில்ல அதுவும் விடலை ஏழேக்கர் என்று சொன்னார் அதுவும் இல்ல அதே போல தான் எங்களுடைய வடக்கு கிழக்கில எங்களுடைய மக்களுடைய நிலங்கள் தொல்பொருள்காரன் ஒரு பக்கத்தால நிலங்களை பறித்துக் கொண்டிருக்கிறான் இந்த இந்த அரசாங்கத்தையும் நடக்குது தொல்பொருள் தொல்பொருள் திணைக்களம் இந்த அரசாங்கத்தையும் தங்களுடைய நிலங்களை நான் கேன் குச்சவழி பிரதேசத்திலே திருவோணமலையிலே இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கு அப்ப இதெல்லாம் நிறுத்தாமல் மெல்லிணக்கத்தை எப்படி நீங்கள் பேசக்கூடாது இன்று உங்களுக்கு வடக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் மிக விரைவாக உள்ளூராட்சி மன்றத்திலே நீங்கள் அந்த அந்த மக்கள் போட்டு வாக்கு தவறு அந்த மக்கள் தங்களுடைய முடிவை மாற்றி அமைப்பார்கள் இந்த பொருளாதார இந்த விரைவு செலவு திட்டத்திலே உள்ளடக்கத்தை பார்த்தால் இதிலே ஐயாயிரம் மில்லியன் ஐயாயிரம் அஞ்சு மில்லியன் வீதி அபிவிருத்தி ஒதுக்கிற இதக்கமான எக்கச்சக்கமான கடந்த ஆழத்தை செய்திருக்கு துறைமுகங்கள் கட்டப்பட்டிருக்கு பாரி அபிவிருத்தி திட்டங்கள் செய்திருக்கிறார்கள் ஆனால் அடிப்படை தேவையான தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணாவிட்டால் இந்த மக்கள் உங்களுடைய உங்களுடைய ஜனாதிபதி ஜனாதிபதி அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே ஒரு புதிய அரசியல் அமைப்பு என்று சொல்லி இருந்தார் எங்களுடைய மக்கள் அதை நம்பி வாக்களித்திருக்கலாம் இன்று சமத்துவம் என்று சொல்லி அதை நீங்கள் மூடிமறைக்க முடியாது எங்களுடைய மக்களுடைய அடிப்படை பிரச்சனை நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையான ஒரு ஒரு கட்டமைப்பு எங்களுக்கு தேவை கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேணும் இந்த ரெண்டு விடயத்தையும் எங்களுடைய மக்கள் பின்வாங்க போவதில்லை இந்த மக்களுடைய பிரச்சனைகளாக நீங்கள் சில நேரம் சொல்லலாம் வட மக்களுக்கு வடக்குல வடகிழக்கு மக்களுக்கு சோறும் தண்ணியும் தான் பிரச்சனை சொன்ன அமைச்சர் மேர் இந்த முறை பாராளுமன்றத்தில் சாரி யோ டைம் இஸ் அப் ஆன் ஓகே थैंक यू டெபியூட் ஸ்பீக்கர் அந்த வகையில் இன்னும் பல விடயங்கள் பேச இருந்தாலும் கூட நேரத்தை கருத்தில் கொண்டு மீண்டும் இறுதியாக ஒரே ஒரு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் இந்த அரசாங்கத்திலும் வலிமைவார அமைச்சரும் இருக்கிறார் இந்த நாட்டிலே நீங்கள் எவ்வளவு காலத்துக்கு புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கத்தை தள்ளி போடுறீங்களோ அந்த கால பகுதி வரைக்கும் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை உங்களால் கட்டியெழுப்ப வாய்ப்பு கிடைக்காது இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புறதுக்கு கிழக்கு ஒரு விசேட நிதியம் உருவாக்குறதுக்கு கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம் எங்களோட சேர்ந்து இயங்குகிற நாடுகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நாட்டிலே ஒரு அரசியல் அமைப்பை நீங்கள் கொண்டு வராமல் இதை காலம் தடு காலத்தை கடந்து கடந்து நீங்கள் இன்னொரு காலத்துக்கு இன்னொரு தேர்தலுக்கு போகலாமல் நினைத்தால் கோட்டாவே ராஜபக்ச அரசாங்கத்தோட மிக மோசமான முறையிலே தான் நீங்களும் வீட்ட செல்வீங்கள் என்றதை மனதிலே நீங்கள் பதிவு செய்து கொள்ள வச்சிருக்க